வைஷாலி காஞ்சிபுரத்துல இருந்து ஒரு சூப்பரான ரெசிபி சென்ட் பண்ணியிருக்காங்க, முட்டைக்கோஸ் வறுவல்.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து நான்வெஜ்ஜா வெஜிடேரியனா என்ன செஃப்?
எப்படிம்மா அப்படி கேட்குறீங்க?
ஏன்னா முட்டைக்கோஸ் வறுவல்னா அது முட்டை கூட இருக்கலாம், இல்லை முட்டைக்கோஸா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம்.
இருக்கலாம்ல, ரொம்ப கஷ்டம் இல்லை? ஓகே, ஆக்சுவலாக கேபேஜில் தான் ஒரு வறுவல், ஒரு பேசிக் இன்க்ரீடியன்ஸ். நிறைய பேர் ஆக்சுவலாக வெஜ்ஜில் சைட் டிஷ் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ஓகே.
அதாவது ரைஸுக்கு தொட்டுக்கிற மாதிரியான ஒரு இது கேட்டாங்க.
ம்
இது வந்து ஒரு செமி கிரேவியாக இருக்கக்கூடிய ஒரு பேசிக் வறுவல் தான். பட் ஹோம் ஃபுட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ முட்டைக்கோஸ் வறுவல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
ஓகே.
சமைக்கிறதுக்கு முன்னாடி சமைக்க தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். முட்டைக்கோஸ் வறுவல் செய்ய தேவையான பொருட்கள்: நறுக்கிய முட்டைக்கோஸ் நானூறு கிராம், ஊற வச்ச கடலைப்பருப்பு மூணு டேபிள் ஸ்பூன், நறுக்கிய சின்ன வெங்காயம் பத்து நம்பர், நறுக்கிய பூண்டு அஞ்சு நம்பர், நறுக்கிய பச்சை மிளகாய் ரெண்டு, கசகசா ரெண்டு டேபிள் ஸ்பூன், திருகிய தேங்காய் கால் மூடி, வரமிளகாய் நாலு, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் கால் டீஸ்பூன், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, கடலெண்ணெய் அஞ்சு டேபிள் ஸ்பூன்.
முட்டைக்கோஸ் வறுவல் செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. செஃப், குக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
எஸ்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரவை ஒன்று, இந்த திருகின தேங்காய். அதாவது இது வந்து நம்ம முட்டைக்கோஸ்னால் ரைஸோடையும் போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே
இதிலே கசகசா.
செஃப், கொப்பரை தேங்காவா நார்மல் தேங்காவா செஃப்?
ஏன் அடிக்கடி இந்த கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்களே?
கேள்வி கேட்டுட்டே இருந்தால் தான் செஃப் ரித்தி, இல்லைன்னா வந்து ரித்தி இல்லை, அதனால தான்.
இல்லை இந்த குப்பரையான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்களே ஒவ்வொரு தடவையும்.
இதுக்கு முன்னாடி கேட்டேன் செஃப், எடிட்ல கட் பண்ணிட்டாங்க, அதனால இப்போ அகைன் கேட்குறேன்.
ம் சரி, நல்ல நார்மல் தேங்காய் தான். நான் என்ன சொல்கிறது இதுக்கு? ஸோ வரமிளகாய், கொஞ்சோண்டு கசகசா, அப்புறமேட்டு தேங்காய், இதுலேயே வந்து மிளகு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான காம்பினேஷன், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே
தென் இதை இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
செஃப், அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன்.
நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு.
எஸ்.
தென் இதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் ப்ராசஸ்ஸு. கடலெண்ணெய் பயன்படுத்துகிறோம்.
சப்போஸ் வீட்டில் கடலை எண்ணெய் எண்ணெய் இல்லைன்னா என்ன செஃப் பண்ணுறது?
இப்போ போய் கடையில் போய் வாங்கிட்டு வாங்க.
கடைக்கு போக முடியாது, நான் ஃப்ளட்ல இருக்கேன், தத்தளிக்கிறேன், அதனால நான் போகல அப்படின்னா.
ம் நல்லா தத்தளிச்சுட்டே குக் பண்ணுவீங்களா?
எஸ். இல்ல அடுப்பு கிட்ட தண்ணி வரல. எஸ்.
இல்லை, ஆக்சுவலாக என்ன, அதாவது என்ன என்ன சொல்ல நினைக்கிறாங்கன்னா, என்ன சொல்ல வைக்க நினைக்கிறாங்கன்னா, என்ன இருக்கோ வச்சு பண்ணுங்க அப்படின்னு தானே.
ம் ம் ம்
அதுக்கு தகுந்த ரிசல்ட் இருக்கும், அவ்வளோதான். பட் இது இருந்தால் பாருங்கள், இப்போ ஆக்சுவலாக அந்த எண்ணெய் சூடாகிறப்ப இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே, புரிஞ்சுச்சா?
ம்
அவ்வளோதான்.
ஓகே, தென் எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம இதில் சோம்பு, ஜீரகம், இதுதான் தாளிப்பு. தென் இதிலே வந்து இந்த சின்ன வெங்காயம் ஏற்கனவே சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய். ஆக்சுவலாக வந்து பச்சை மிளகாய் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து வரமிளகா சேர்த்து அரைச்சிருக்கோம்.
எஸ்.
அப்படிங்கிறப்ப மிளகு சேர்த்துருக்கோம். பச்சை மிளகா வேணுங்கிறவங்க நல்லா கொஞ்சம் காரமாக வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கலாம். ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேபேஜ் இருக்குது அப்படின்னா அது அதிகபட்சம் பொரியல் பண்ணுவோம், இல்லை கூட்டு பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
வடை
வடை சொல்லுங்கள், நீங்கள் ஒரு நாள் சொல்லுங்கள், உங்கள்கிட்ட தான் கேட்கலான்னு பார்த்தேன்.
வடை பொரியல், அதுக்கப்புறம் வந்து சவு சவுலாம் போட்டு கூட்டு பண்ணுவாங்க.
ஆ ம் கேபேஜில் என்ன பண்ணுவீங்க?
அதுவும் தான் ஆட் பண்ணியிருப்பாங்க.
ஆ
அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸில் போடுவாங்க.
ஆ
அதுக்கப்புறம் வந்து வெஜ் மஞ்சூரியனில் ஆட் பண்ணி போடுவாங்க.
சரி, ம் பரவாயில்லம்மா.
அவ்வளோதான் செஃப்.
ம் ஆக்சுவலாக கரெக்டு தான். நம்ம சட்னி அரைக்கலாம், நிறையா பண்ணலாம்.
எஸ். ம் ம்
பட் அதில் வந்து இந்த இது ஆக்சுவலாக இந்த வறுவலுங்கிறது நம்ம அந்த அரைச்ச விழுதோடு சேர்த்து பண்ணுறப்ப அது ஒரு தனி டேஸ்ட் இருக்கும்.
ம்
நம்ம ரைஸுக்கு வந்து அக்காம்பனிமெண்ட் தொட்டும் சாப்பிட்லாம், ரைஸ்லேயும் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே.
தென் இதில் கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம நார்மலாக பொரியல் பண்ணுறோம்ல, அதுலேருந்து இது நல்ல டிஃப்ரெண்ட் இருக்கும்.
பொரியல் சாப்பிட்டு உங்களுக்கு போர் அடிக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மஸ்ட் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்க.
தென் இதிலேயே கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள், அப்புறம் இதில் கேபேஜ், அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு.
ம்
இது வந்து ரெண்டு அலசு அலசி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
ஓகே
இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஊற வச்ச கடலைப்பருப்பு,
ஓகே
இதுக்கு தேவையான உப்பு. தென் லைட்டாக அப்படியே உங்களுக்கு இந்த வாசை தெளிப்போம்ல, அது மாதிரி லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிறோம். கொஞ்சம் Sprinkle பண்ணுறோம்,
super chef. Yes chef.
அவ்வளோதான். ஆ
இப்போ எனக்கு வந்து நீங்கள் கேபேஜ் வந்து வேறு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு கேட்டிங்க இல்லையா, என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு.
ஆமாம், ம்
ராபிட் சாப்பிடும் செஃப், நீங்கள் மறந்துட்டீங்க.
அப்படியா?
எஸ், ராபிட்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளோ.
எஸ்.
அப்புறம் வேறு எதுவும் சாப்பிடாதா? இல்லை, அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க உங்களுக்கு.
இல்ல இல்ல சாப்பிடும், நான் கொடுப்பேன். என்னோட ராபிட்டுக்கு கேபேஜ் ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளோதான். இது ஆக்சுவலாக கொஞ்சம் பாதி வே வேகட்டும், உங்களுக்கு உடனே வெந்துடும்.
ஓகே
மூடி போட்டுடலாம். மூடி போட்டாச்சு. ஸோ இதில் நம்ம உப்பு எல்லாம் சேர்த்துட்டோம். ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக ஒரு ஆஃப் டன் ஆனோம்னா இந்த அரைச்ச மசாலாவும் சேர்த்துட்டு அகைன் ஒரு மிதமான சூட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சோம் அப்படின்னா ஒரு சூப்பராக ரெடி ஆகிரும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணலாம்.
செஃப், இப்போ வந்து நம்ம வந்து பருப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வறுவல்னால. ஸோ என்ன டேஸ்ட் இது கொடுக்கும், நம்ம எதனால பருப்பு ஆட் பண்ணுறோம்?
நம்ம பருப்பு இல்லாமலும் செய்யலாம். பட் பருப்பு சேர்க்குறப்ப அது கடிப்பட்டு அது ஒரு தனி டேஸ்ட் இருக்கும்.
Okay
அதோட stock இறங்கி அதுவும் வந்து ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும்.
okay ஓகே செஃப், ரெடி ஆயிடுச்சா?
ஏன் ரெடி ஆயிடுச்சு.
ஓகே ஓகே செஃப், ரெடி ஆயிடுச்சா?
ஏன் மிரட்டுறீங்க? ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், ஆஃப் டன் ஆயிடுச்சு.
ம்
இப்போ வந்து நம்ம இந்த அரைச்ச விழுது
செஃப் நானும் வறுவல்னு மேலே வறுப்போம் அப்படி இல்லை, வடை அந்த மாதிரி வகையா இருக்கும்னு நினைச்சேன் செஃப்.
ம் அதெல்லாம் வந்துடும். ம்
நான்
இப்போ வடைக்கும் வறுவலுக்கும் நம்ம
கிறிஸ்பியா இருக்கும்ல செஃப், அதனால.
அது மாதிரி இது ஆக்சுவலாக அந்த அரைச்ச விழுது சேர்த்துட்டோம்.
எஸ். ம்
இதில் கொஞ்சமாக நம்ம அகைன் லைட்டாக தண்ணி, ஆல்ரெடி வந்து உங்களுக்கு முட்டைக்கோஸ்லேயே வந்து வேகிறப்ப கொஞ்சமாக தண்ணி தண்ணி வரும் அதில்.
ஏன் செஃப் வருது?
அதில் ஆக்சுவலாக வாட்டர் வெஜிடபிள் தான் அது.
ஓகே
அவ்வளோதான், எல்லாமே சேர்த்துட்டோம். மூடி போட்டுடலாம். மூடி போட்டாச்சு. கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் குக் ஆகி இந்த ரா ஃப்ளேவர் போய் பக்காவாக ரெடி ஆயிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாம்.
செஃப் ஃபைவ் மினிட்ஸ் சொன்னாரு. இப்போ ரெடி ஆயிடுச்சா நான் அவர்கிட்ட கேட்டுடலாமா? செஃப் சொல்லுங்க செஃப், ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சுமா?
எஸ்
ப்ரெசென்ட் பண்ணிடலாம். நம்மளோட வா மூமெண்ட் வந்துருச்சு பாருங்கள். பட் ட்ரை ஆயிடுச்சா?
எஸ்
அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு நம்ம ரைஸ்லேயும் போட்டு சாப்பிட்லாம், வெரைட்டி ரைஸ்லேருந்து எல்லாத்துக்குமே எடுத்து சாப்பிட்லாம்.
ஓகே
ஈவன் உங்களுக்கு தோசைக்கு நடுவில் ஸ்டஃப் பண்ணி கூட சாப்பிட்லாம்.
எஸ், நான் தான் சொல்ல வந்தேன் செஃப்.
அப்படியா?
எஸ், அந்த பருப்பு இருக்கிறனால.
பக்கா. ஓ, இல்லைன்னா தோசை சாப்பிட முடியுங்க.
ஆஹா, இல்லைன்னா சாப்பிட, ஐ மீன் பர்சனலாக எனக்கு சாப்பிட வராது
ஓகே, ரெடி ஆயிடுச்சு. நம்ம அப்படியே ப்ரெசென்ட் பண்ணிடலாம்.
செஃப். இப்போ ஒன்று சொன்னால் நீங்கள் வந்து என்ன அடிக்க மாட்டீங்களே?
இல்லை இல்லைம்மா, அப்படின்னா இல்லை, இல்லை சூடாக வேறு இருக்குல்ல, அடிக்கவே மாட்டேன், சூடு வைப்பேன்.
ஆ
இருங்க வச்சிடுறேன்.